வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இனியாவும் ஆகாஷும் ரோட்ல பேசிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லா அம்மாக்களும் தனக்காக ஏதாவது பண்ணிக்கணும்னா கில்ட்டா தான் ஃபீல் பண்ணுவாங்கன்னு Iniya சொல்ல, ஆமாமா எங்க அம்மாவும் அப்படிதான் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அதெல்லாம் இல்லாம அம்மா ஜாலியா பண்றத பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்குங்கிறாங்க Iniya. சரி ஆன்ட்டிக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போறேன்னு ஆகாஷ் கேட்க, அதை ஏன் கேக்குற, ரொம்ப யோசிச்சு ரொம்ப குழம்பி ஃபைனலா ஒரு ஐடியா கிடைச்சது. அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ், அம்மா கூட ஒர்க் பண்றவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி அம்மாவை பத்தி பேச சொல்ல போறேன். அவங்க பேசுறது எல்லாத்தையும் எடுத்து ஒரு வீடியோவா ப்ளே பண்ண போறேன் அப்படின்னு Iniya சொல்ல, ஏய் செம்ம ஐடியாவா இருக்கு, யாரெல்லாம் பேச போறாங்கன்னு ஆகாஷ் கேக்குறாரு. செல்வி ஆன்ட்டி, Raadhika ஆன்ட்டி, அம்மா கூட பிசினஸ் பண்றவங்க, அம்மா கிட்ட வேலை பாக்குறவங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருக்கேன்னா பாரேன் பாரு அப்படின்னு மொபைல Iniya கொடுக்க ஆகாஷ் பாக்குறாரு. சரி இவங்களெல்லாம் எப்படி கண்டுபிடிப்பேன்னு ஆகாஷ் கேட்க, கண்டுபிடிச்சாச்சேங்கிறாங்க Iniya. எப்படின்னு ஆகாஷ் கேட்க, என் திறமையெல்லாம் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சேன், வீடியோவும் வாங்கிட்டேங்கிறாங்க Iniya. வாவ் சூப்பர் சூப்பர் இனியான்னு ஆகாஷ் சொல்ல, செல்வி ஆண்டி கிட்ட வீடியோ வாங்க நீ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றியான்னு Iniya கேக்குறாங்க. அதுக்கு என்ன, நானே வீடியோ எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, அப்புறம் அதை எடிட் பண்றதுக்கும் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறாங்க Iniya. ஆ பண்ணிட்டா போச்சு, அதை விட வேற என்ன வேலை இருக்குன்னு ஆகாஷ் கேக்குறாரு. வருங்கால கலெக்டரை ரொம்ப வேலை வாங்குறேன்னு Iniya கேட்க, நீ இந்த மாதிரி வேலை வாங்கினா தப்பே இல்லைன்னு ஆகாஷ் சொல்றாரு. நாளைக்கு அம்மா வீடியோவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட போறாங்க. ஆமா நீ வர்றதானேன்னு Iniya கேக்குறாங்க. ஆ கண்டிப்பா கண்டிப்பா வரேன்னு ஆகாஷ் ஒத்துக்க, ஆ ஓகே அப்படின்னு Iniya சொல்ல மொபைல்ல திருப்பி குடுக்குறாரு ஆகாஷ். வாங்கிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு சேர்ந்து நடந்து போயிட்டே இருக்காங்க. நைட்டு இனியாவும் பாக்யாவும் ஒரே ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. இனியாவோட மொபைல் ரிங்காக எடுத்து பார்த்துட்டு, எதுக்கு அண்ணன் இந்த நேரத்துல ஃபோன் பண்ணுது அப்படின்னு யோசிச்சுட்டு எழுந்திருக்கிற Iniya டக்குன்னு, ஐயோ அம்மாவுக்கு பிறந்த நாள்ல அண்ணனுங்கெல்லாம் நேரம் வந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டே படியில கடகடன்னு இறங்கி ஓடி வந்து லைட்டை போட்டு கதவை திறக்க அங்க கதவுக்கு வெளியே செழியனும் எழிலும் நின்னுட்டு இருக்காங்க. ஹாய் அப்படிங்கிற செழியன் உள்ளர வந்து தூங்கிட்டியான்னு கேட்க, தூங்கிட்ட தானே நீங்கிறாரு எழில். டயர்டா இருந்தனா நீங்க வரும்போது முழிச்சிருக்கணும், கதவை திறக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தனா தூங்கிட்டேன்னு அசரு வழியிறாங்க Iniya. எழில் ம் அப்படிங்க. நல்ல வேளை ஃபோன் பண்ண போதாவது எழுந்திருச்சியே. சரி அம்மா எங்கன்னு செழியன் கேக்குறாரு. தூங்குறாங்க அப்படின்னு Iniya சொல்ல, சரி நான் கேக்க செட் பண்றேன், ஏய் லட்டு நம்ம எல்லாருமா போய் அம்மாவை எழுப்பி சர்ப்ரைஸ் பண்ணலாம் சரியான்னு கேக்குறாரு எழில். ஆ ஓகேண்ணா பாட்டியை எழுப்புறேன், போறதுக்கு முன்னாடி என்ன கேக்குன்னு மட்டும் பாத்துட்டு போயிட்டான்னு Iniya கேட்க, அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல, அது அப்புறம் பாத்துக்கலாம் போங்கிறாரு எழில். சரி நான் போய் அப்பாவை எழுப்புறேன்னு செழியன் சொல்ல, டேய் அவரு எதுக்குடா அப்படின்னு எழில் கேக்குறாரு. என்னடா பேசுற, அவரும் வீட்டுல இருக்காருல்லன்னு செழியன் சொல்றாரு. அதுக்காக அப்படின்னு எழில் கேட்க, டேய் அவரை மட்டும் அவாய்ட் பண்ணா நல்லா இருக்காதுடா அப்படின்னு செழியன் சொல்.
எழில் Iniya வை பார்க்க அவங்களும் ஓகேன்ற மாதிரி தலையாட்டுறாங்க. சரி நான் போய் கூப்பிடுறேன் வா போலான்னு Iniya வை கூட்டிட்டு அவரு கிளம்பிடுறாரு. Iniya தூங்கிட்டு இருக்க அம்மாவ அம்மா எழுந்துறீங்க அம்மா எழுந்துறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. லைட்டு போட கண்ணை தேய்ச்சிட்டு பாக்யா எழுந்து உட்கார ஹாப்பி பர்த்டேன்னு ரெண்டு பேரும் வெடிச்சிட்டு இருக்காங்க. அதுல இருந்து கலர் கலர் பேப்பர்ஸா வெளியே கொட்டிட்டு இருக்கு. ஹாப்பி பர்த்டேன்னு Iniya ஹக் பண்ணி சொல்றாங்க. பாக்யா ஹாப்பி பர்த்டே பாக்யான்னு ஈஸ்வரியும் விஷ் பண்றாங்க. Thank you அத்தங்கிறாங்க. அம்மா ஹாப்பி பர்த்டேமான்னு செழியனும் ஹக் பண்ணி விஷ் பண்றாரு. அதே மாதிரி எழிலும் ஹக் பண்ணி அம்மா ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்றாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு Gopi நிக்கிறாரு சிரிப்போட. எப்படி எப்படி நம்ம சர்ப்ரைஸ்ன்னு எழில் கேட்க, எப்படா பண்ணீங்க, எப்படா வந்தீங்க நீங்க எல்லாம்னு பாக்யா கேட்க, அதெல்லாம் அப்பவே வந்துட்டோம் அப்படின்னு எழிலும் செழியனும் சொல்ல சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க பாக்யா. ஹாப்பியா ஹாப்பியான்னு சொல்லி Iniya அவங்க அம்மா ஹக் பண்ணி கன்னத்துல முத்தம் கொடுக்க, ஏய் எல்லாம் ஓ வேலை தானா இதெல்லாம் அப்படின்னு பாக்யா கேட்டுட்டு இருக்க எழில் பெட் மேல கேக்க வச்சு ஓபன் பண்றாரு. கேக் ரொம்பவே அழகா இருக்கு ஆ அப்படின்னு சந்தோஷப்படுற பாக்யா, என்னடா இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா உனக்காக புடிச்ச புடிச்ச பிளேவரா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கோம், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுன்னு எழில் கேக்க, சோ எதுக்குடா இதெல்லாம் போயின்னு பாக்யா கேக்குறாங்க. சின்ன குழந்தை மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு பிறந்த நாள் கொண்டாட போற, இப்ப கேக் வெட்ட மாட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அப்படி இல்லத்த அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க கேண்டில லீட் பண்ணி சரி கட் பண்ணுங்கிறாரு எழில். Gopi என்ட்ரன்ஸ்லயே நின்னு இதெல்லாம் பாத்துட்டு இருக்கத டக்குன்னு செழியன் பாத்துட்டு, அம்மா அம்மா ஒரு நிமிஷம். Gopi கிட்ட போய் அப்பா வாங்கப்பான்னு கைய புடிச்சு கூப்பிடுறாரு. இல்ல நீ போ போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லப்பா வாங்கப்பா வாங்கன்னு Gopi ய கைய புடிச்சு உள்ளர கூட்டிட்டு வர்றாரு செழியன். கட் பண்றதுக்காக கையில எடுத்து வச்சிருந்த பாக்யா அப்படியே பாத்துட்டு இருக்க, பாக்யா நீ கட் பண்ணுங்கிறாங்க ஈஸ்வரி. அம்மா அதை ஊதிட்டு வெட்டுன்னு Iniya சொல்ல ஊதுறாங்க. எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சாங் சிங் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பீஸ கட் பண்ணி அத்தை அப்படின்னு ஈஸ்வரிக்கு ஊட்டி விடுறாங்க பாக்யா. அவங்க அதுல கொஞ்சத்தை எடுத்து கொஞ்சமா தான் சொல்லி பாக்யாவுக்கு ஊட்டி விடுறாங்க. அடுத்து Iniya எழில் அப்படின்னு ஊட்டி விட்டுட்டு, உண்மையிலேயே இது எனக்கு பயங்கர சர்ப்ரைஸ்ரா அப்படின்னு பாக்யா சந்தோஷமா சொல்ல Gopi அது ரொம்பவே சந்தோஷமா பாத்துட்டு இருக்காரு. Iniya அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. சுவாமிக்கு பூவெல்லாம் வச்சு ஈஸ்வரி பூஜை பண்ணிட்டு தீபாராதனை காட்டுறாங்க. சாமிக்கு காட்டி முடிச்சுட்டு பாக்யா கிட்ட நீட்டு அவங்களும் Iniya வை எடுத்துக்கிறாங்க. ஈஸ்வரிய பாக்யா நெத்தியில விபூதி வச்சு விட்டு வா Iniya ன்னு Iniya க்கு வச்சு விடுறாங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க தன்னு ஈஸ்வரி கால்ல பாக்யாவில நல்லா இரு பாக்யா, தீர்க்க ஆயுசோட மனசு நிறைய சந்தோஷத்தோட இரு அப்படின்னு வாழ்த்துறவங்க எதையோ குடுக்குறாங்க. Thanks அத்தன்னு வாங்கிக்கிறாங்க பாக்யா. பாட்டி எனக்குன்னு Iniya கேட்க உன் பிறந்த நாளைக்கு குடுக்குறேன்டிங்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யா எப்ப நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போறோம், உன் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்குன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. மத்தியானம் தான் அத்தன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கா. அக்கா அப்படின்னு கூப்பிட்டுட்டே வர்ற செல்வி கையை நீட்டி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ங்க. பாக்யாவும் ஷேக்கன் குடுக்குறாங்க. ஏன்க்கா புது புடவை கட்டலையான்னு செல்வி கேட்க ஃபங்க்ஷன்ல கட்டிக்கிறேங்கிறாங்க பாக்யா. இன்னைக்கு லேட்டா தான் வந்திருக்க போல இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா அக்காவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்லம்மா, கோயிலுக்கு போயிட்டு அக்கா பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு செல்வி சொல்ல, ஓ அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. அக்கா இந்தாக்கா விபூதி எடுத்துக்க அப்படின்னு செல்வி நீட்ட சிரிப்போட விபூதி எடுத்துக்கிறாங்க பாக்யா. அம்மா நீங்களும் எடுத்துக்கங்க. அடுத்து ஈஸ்வரி எடுத்துக்கிறாங்க. அடுத்து Iniya வும் விபூதி எடுத்துக்க, அத்தை நீங்க உட்காருங்க நான் போய் சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல சரிங்கிறாங்க ஈஸ்வரி. அக்கா உன் பிறந்த நாள் அன்னைக்கு கூட நீ தான் சமைக்கணுமான்னு செல்வி கேக்குறாங்க. அப்புறம் வேற யார் சமைப்பா அப்படின்னு பாக்யா கேட்க, ஏமா மருமகளுக்கு பிறந்த நாள் இன்னைக்காவது அக்காவை உட்கார வச்சுட்டு நீங்க சமைச்சு போடலாம்லன்னு ஈஸ்வரிய பார்த்து கேட்டுறாங்க செல்வி. பாக்யா என்னடி அப்படிங்கிற மாதிரி பார்க்க, எனக்கும் ஆசைதான், ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி சரி அக்காவுக்கு பிறந்தநாள் பரிசா என்ன கொடுத்தீங்கன்னு கேக்குறாங்க செல்வி. பணம் கொடுத்திருக்காங்க பாரு அப்படின்னு பாக்யா காட்ட, ஹே அப்படிங்கிறாங்க செல்வி. அதை விட ஒரு பெரிய பரிசா வச்சிருக்கேன், அத ஃபங்க்ஷன்ல தான் கொடுப்பேங்கிறாங்க ஈஸ்வரி. ஆ அப்படியா அப்படின்னு செல்வி சொல்ல, இனியாவும் ஆன்னு பாத்துட்டு இருக்காங்க. என்னத்த அது அப்படின்னு பாக்யா கேட்க, அதெல்லாம் இப்ப சொல்ல மாட்டேன், அது சஸ்பென்ஸ்ங்கிறாங்க ஈஸ்வரி. பாக்யா என்னங்கிற மாதிரி பாக்க, நானும் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு Iniya சொல்ல, நீ வேறயான்னு பாக்யா கேக்குறாங்க. ஆமா, எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டேங்கிறாங்க Iniya. இப்பவே சொல்லேன்னு பாக்யா கேக்கிட்ட, என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டேன், ஃபங்க்ஷன்ல தான் உனக்கு தெரியும் அப்படின்னு Iniya சொல்ல, சொல்லு இனியான்னு கியூரியஸா கேக்குறாங்க பாக்யா. எனக்கு பசிக்குதுமா, சாப்பாடு ரெடி பண்ணுன்னு Iniya சொல்ல, ஓ சரி அத்தை உட்காருங்க நான் இதோ வந்துடுறேன் அப்படின்னு பாக்யா கிச்சனை நோக்கி நடக்க, பாக்யான்னு கூப்பிட்டுட்டு மாடியில இருந்து இறங்கி வர்றாரு Gopi. அவர் கையில ஒரு கிஃப்ட் ரேப் பண்ண பார்சல் இருக்கு. ஹாப்பி பர்த்டே பாக்யா அப்படின்னு Gopi சொல்ல, ம் தேங்க்ஸ்ங்கிறாங்க பாக்யா. என்னோட ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கிக்கோ அப்படின்னு அவரு நீட்ட பாக்யா அப்படியே நிக்கிறாங்க. வாங்கிக்கோ பாக்யா, கிஃப்ட் கொடுக்கும்போது யாராவது யோசிப்பாங்களா, வாங்கிக்கன்னு ஈஸ்வரி சொல்ல, பாக்யா கிஃப்ட வாங்கிக்கிட்டு தேங்க்யூங்கிறாங்க. You are welcome அப்படின்னு Gopi சொல்றாரு. பாக்யாவும் செல்வியும் கிச்சனுக்குள்ள வந்துற, லட்டு அப்படின்னு பொண்ணு கூப்பிடுறாரு. அம்மா வெளியே போயிட்டு வந்துடுறேம்மான்னு Gopi சொல்ல, எங்க போறேங்கிறாங்க விஜயா. அம்மா கிளவுட் கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மான்னு Gopi சொல்ல, ஃபங்க்ஷனுக்கு வருவல்லன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. கண்டிப்பா வருவேன்னு Gopi சொல்ல, சரி போயிட்டு வாங்குறாங்க. பா பொண்ணுகிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாரு Gopi. பாக்யா சமையல் திட்டு மேல அந்த கிஃப்ட வச்சிருக்க உள்ளர என்ன இருக்கும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க செல்வி. பாட்டி உள்ளர என்ன இருக்குன்னு பாக்கலாம் வாங்கன்னு Iniya கூப்பிட, ஏய் கொஞ்சம் இரு, அதெல்லாம் உங்க அம்மா பாத்துக்குவா. ஆமா நீ ஏதோ செயின் வேணும்னு கேட்டல்ல, வா நான் உனக்கு எடுத்து குடுக்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி சிரிச்சுட்டு அப்படியே ஒரு எட்டி பார்த்துட்டு பின்னாடி போறாங்க. அக்கா சார் மொத மொத உனக்கு என்னமோ குடுத்திருக்காரு, அது என்னன்னு பிரிச்சு பாருங்கிறாங்க செல்வி. எதுக்குன்னு பாக்யா கேட்க, அக்கா பரிசுக்கா பிரிச்சு பாக்கணும், அப்படியே வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு செல்வி சொல்ல, எனக்கு பிரிச்சு பாக்கணும்னு தோணலங்கிறாங்க பாக்யா. ஒருவேளை சாரு உள்ளர லவ் லெட்டர் எதுவும் எழுதி வச்சிருப்பாரோ அப்படின்னு செல்வி கேட்க முறைக்கிறாங்க பாக்யா. வாய்ப்பு இருக்குல்லக்கா அப்படின்னு செல்வி சொல்ல, இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு பாக்யா சொல்ல, பிரிச்சு பாருக்கா, எனக்கும் என்ன இருக்குன்னு பாக்கணும்னு ஆர்வமா இருக்கு அப்படின்னு செல்வி சொல்ல, வேண்டாங்கிறாங்க பாக்யா. சரி சரி நீ பிரிக்கலன்னா பரவாயில்ல, நான் பிரிச்சு பாக்கட்டுமான்னு செல்வி கேக்குறாங்க ஆர்வமா. வேலையை பாரு செல்வி, அதுல என்ன இருந்தா நமக்கு என்ன, நம்ம வேலையை பாருன்னு பாக்யா மிரட்டுறாங்க. கண்ணு முன்னாடி ஒரு கிஃப்ட் இருக்குது, அதுல என்ன இருக்குன்னு பாக்கணும்னு உனக்கு ஆசை வராதா அப்படின்னு செல்வி கேட்க, இப்ப அது உன் கண்ணு முன்னாடி இருக்கிறது தான் பிரச்சனையா அப்படிங்கிற பாக்யா அதை எடுத்துட்டு கபோர்டு கிட்ட போறாங்க. அக்கா என்னக்கா செய்யற, அக்கா என்ன செய்ய போறேன்னு கேட்க அவங்க கபோர்டுக்குள்ள போட்டு மூடிடுறாங்க. அக்கா என்னக்கான்னு கேட்க, இப்போ உன் கண்ணு முன்னாடி இல்ல இல்ல வேலையை பாருங்கிறாங்க பாக்யா. ம் என்ன இருக்குன்னு பார்த்தாதான் என்னவா அப்படின்னு கொஞ்சம் கடுப்போட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க செல்வி. பாக்யா அவங்க பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அழகா பட்டுசாரி கட்டி ஜொல்லெல்லாம் போட்டு கண்ணுக்கு மையெல்லாம் எழுதி ஒரு ஒரு நகையா எடுத்து ட்ரை பண்ணி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அமிர்தாவும் ஜெனியும் உள்ளார வர்றாங்க. அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு ஹாப்பி பர்த்டே ஆன்ட்டின்னு ஜெனி விஷ் பண்ண ஹாப்பி பர்த்டே அம்மான்னு அமிர்தா விஷ் பண்றாங்க. என்ன நினைக்கிற பாத்தியா ரெண்டு பேரோட கையை பிடிச்சி ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்ல அழகா இருக்கீங்கம்மாங்கிறாங்க அமிர்தா. அப்படியா, நெக்லஸ் எல்லாம் மேட்சிங்கா இருக்குல்ல அப்படின்னு பாக்யா கேட்க, ஆன்ட்டி எல்லாமே சூப்பரா இருக்கு அப்படின்னு ஜெனி சொல்ல, சரி போலாமான்னு பாக்யா கேக்குறாங்க. ஆ வாங்க வாங்க போலாம் போலாம் அப்படின்னு மூணு பேரும் கிளம்புறாங்க. ரெஸ்டாரண்ட் பார்ட்டி ஹாலா மாறி இருக்க எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்க மூணு பேரும் வர்றாங்க. அப்பா அம்மா அப்படின்னு காட்டுறாரு செழியன். Gopi அப்படியே பாக்யாவை பார்த்து அட்மயர் பண்ணிட்டு நிக்கிறாரு. பாட்டி அங்க பாருங்கன்னு சொல்ல பாக்யா வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிக்கிட்டே பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட்டு இருக்க, அம்மா ஹாப்பி பர்த்டேமான்னு எழில் வந்து ஹக் பண்ணி சொல்றாரு. அதே மாதிரி செழியனும் ஹாப்பி பர்த்டேமான்னு சொல்ல thanks தாங்கிறாங்க பாக்யா. செல்வி ஹாப்பி பர்த்டேக்கான்னு சொல்ல தேங்க்யூங்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமா ஒரு ஹாஃப் சர்க்கிளா நின்னுட்டு இருக்க Bhagya madam happy birthday madam அப்படின்னு ஒருத்தர் வந்து கிஃப்ட் கொடுக்குறாரு. Thank you சொல்லிட்டு வாங்கன்னு உட்காருங்கன்றாங்க. சாரி அருமையா இருக்குமான்னு எழில் சொல்லிட்டு இருக்க, அப்படியா thanks டாங்கிறாங்க. ராஜசேகர் சார் பாக்யா மேடம்னு கூப்பிட்டுட்டு வந்து கிஃப்ட் நீட்டுறாரு. சார் வாங்க சார், வணக்கம் சார் வாங்கன்னு கூப்பிட வாழ்த்துக்கள் மேடம் இந்தாங்கன்னு கொடுக்குறாரு. Thank you sir நான் உங்க சொல்ல உங்க ரெஸ்டாரண்ட் இனாகுரேஷனுக்கே வரணும்னு நினைச்சேன், ஆனா வர முடியல, பிசினஸ் விஷயமா மலேசியா போயிருந்தேன். ஆமா நீங்க எப்ப வெளிநாட்டுல பிரான்ச் ஓபன் பண்றீங்கன்னு கேக்குறாரு ராஜசேகர். பிளான் வச்சிருக்கேங்க சார், எப்படியும் ஒரு அஞ்சு வருஷத்துல பண்ணிருவேன்னு பாக்யா சொல்றாங்க. Gopi ஈஸ்வரியை ரொம்ப பெருமையா பாத்துக்கிட்டு இருக்க, நீங்க நினைச்சா அதுக்கு முன்னாடியே பண்ணிருவீங்க அப்படின்னு ராஜசேகர் சொல்ல thank you sir. எழில சாரை கூட்டிட்டு போய் உட்கார வையே சார் ப்ளீஸ் அப்படின்னு பாக்யா சொல்ல எழில் அவரை கூட்டிட்டு போறாரு. எப்படி இருக்கீங்கன்னு எழில் கிட்ட பேசிட்டே போறாரு அவரு. அப்போ வெளியே பார்த்துட்டு இருக்க Iniya அம்மா Raadhika ஆண்டி வர்றாங்கன்னு சொல்ல எல்லாரும் அங்க திரும்பி பாக்குறாங்க. பாக்யா ஒரு ஸ்டெப் முன்னாடி போக Raadhika உள்ளார வந்து ஒரு புக்கே கொடுத்து ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்றாங்க. Thank you அப்படின்னு அதை வாங்கிக்கிறாங்க பாக்யா. மத்தவங்களுக்காக எல்லாம் பண்ணிட்டு இருந்த நீங்க உங்களோட பர்த்டேவை ஃபைனலி கிராண்டா செலிப்ரேட் பண்றீங்க. I am so happy Bhagya அப்படின்னு Raadhika சொல்ல தேங்க்ஸ்ங்கிறாங்க Bhagya. Many more happy returns of the day அப்படின்னு Raadhika சொல்ல தேங்க்யூங்கிறாங்க பாக்யா. Gopi கொஞ்சம் அன்னீசியா இருக்காரு. நல்லா இருக்கீங்களாமான்னு ஈஸ்வரிய பார்த்து கேட்க ஆ நல்லா இருக்கேமாங்கிறாங்க அவங்க. How are you Iniya ன்னு கேட்க ஆ ஃபைன் ஆண்டிங்கிறாங்க Iniya. எப்படி இருக்க ஜெனின்னு கேட்க ம்னு தலையாட்டுறாங்க அவங்க. நீ எப்படி இருக்க அமிர்தான்னு கேட்க ஆ நல்லா இருக்கேன், நீங்க அப்படின்னு அமிர்தா கேட்க நீ எப்படி இருக்க செல்விங்கிறாங்க. அவங்களும் நல்லா இருக்கேங்க மேடம்ங்கிறாங்க. அடுத்து Gopi யை பார்த்துட்டு ஹாய் Gopi ன்னு சொல்ல அவரும் ஹாய் Raadhika ங்கிறாரு. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்க கேண்டில் ஏத்துவோமான்னு செழியன் கேக்குறாரு. ஹான்னு சொல்ல கேண்டில் லிட் பண்றாரு. இந்தாங்க மேடம் அப்படின்னு நைஃப் எடுத்து கொடுக்குறாங்க Iniya பாக்யா கிட்ட. Raadhika கிட்ட நிக்கிற செல்வி இந்த கையால எத்தனை நாள் எத்தனை பேர் விட்டு விசேஷத்துக்கு அக்கா காய்கறி வெட்டி இருக்கும், முத முறையா அக்காவோட சந்தோஷத்துக்காக அக்கா கேக் வெட்டுது அப்படின்னு செல்வி சொல்ல சிரிக்கிறாங்க Raadhika. கேண்டில ஊதி அணைச்சிட்டு பாக்யா கட் பண்ண எல்லாரும் சிரிக்கிறாங்க. சந்தோஷமா ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஈஸ்வரிக்கு ஊட்டி விடுறவங்க அடுத்து வரிசையா செழியன் அப்படி இப்படின்னு எல்லாரும் குழந்தைங்களுக்கும் ஊட்டி விடுறாங்க. செல்வியோட பையன் ஆகாஷும் வந்திருக்காரு. எல்லாருக்கும் பாக்யா ஊட்டி விட அவங்க மறுபடியும் ஊட்டி விடன்னு ஒரே ஹாப்பியா போயிட்டு இருக்கு. அம்மா இந்த மண்ணு செழியன் மைக்க நீட்ட ஏன்டா என்னடா இதுன்னு பாக்யா கேக்குறாங்க. அம்மா பர்த்டே செலிப்ரேட் பண்ணிருக்க அப்படியே பர்த்டே ஸ்பீச்சையும் கொடுத்துருங்கிறாரு.
அப்படியா சொல்ற அப்படின்னு மைக்கு வாங்குற பாக்யா, என் இன்விடேஷனை ஏத்துக்கிட்டு இங்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்காக இத்தனை மனுஷங்க இருக்கீங்கன்றத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல நான் பழைய பாக்யாவா யோசிச்சு பாக்குறேன். பிறந்த நாளைக்கு யாராவது விஷ் பண்ண மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருந்த பாக்யாவை நினைக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா நிற்க Gopi கொஞ்சம் கில்ட்டியா ஃபீல் பண்ணி தலையை குனிறாரு. சமாளிச்சுட்டு சிரிக்கிற பாக்யா, நான் இதை கம்ப்ளைண்டாலாம் சொல்லல, பொதுவா சொல்றேன். எனக்குன்னு இல்ல, வீட்டுல இருக்கிற குடும்பத்தை பாக்குற நிறைய பெண்களோட வாழ்க்கையில நடக்கிற விஷயம்தான் இது. ஆ சில நேரம் ஆண்கள் வாழ்க்கையில கூட இதெல்லாம் நடக்கலாம். நம்ம பசங்க அவங்க வாழ்க்கைன்னு யோசிச்சு யோசிச்சு நம்மள நாமளே மறந்து போயிடுறோம். எப்போ பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம்னு எல்லாத்தையுமே மறந்துடுறோம். அப்படிதான் நானும் இருந்தேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க ஆளுக்கு ஒரு எக்ஸ்பிரஷனோட நிக்கிறாங்க. எழில Iniya ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இப்பதான் கொஞ்ச நாளா என்ன நானே கொண்டாடணுங்கிற எண்ணம் எனக்கு வந்துச்சு. யாராவது நம்ம பர்த்டே ஞாபகம் வச்சுக்குவாங்களா, யாராவது நமக்கு வாழ்த்து சொல்லுவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறத விட நாமளே நம்ம பர்த்டேவை கொண்டாடலாமேன்னு யோசிச்சேன். அதோட விளைவு தான் இந்த செலிப்ரேஷன் அப்படின்னு பாக்யா சொல்ல எல்லாரும் கிளாப் பண்றாங்க. என்னை பத்தி யோசிக்காமையே இருந்தனா என்னை பத்தி இப்ப நிறைய யோசிக்கிற இடத்துக்கு வந்திருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு காரணமான எல்லாருமே இங்க இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு தான் இந்த பார்ட்டியவே பிளான் பண்ணேன். என்னை நானே நேசிக்க கத்து கொடுத்த, என்னை நானே மரியாதையா பார்க்க கத்து கொடுத்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப நிறைவா இருக்கேன். நான் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. அந்த அடையாளத்தை கொடுத்த உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு பாக்யா சொல்ல எழிலும் Iniya ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பெருமையா சிரிச்சுக்கிறாங்க. இப்ப எனக்கு கிடைச்சது எல்லா பொண்ணுங்களுக்குமே கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல மறுபடியும் கிளாப் அலைமாறி. அடுத்ததா டின்னர் டைம் எல்லாம் அங்கங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்க பக்கத்துல நிக்கிற Gopi தூரத்துல பேசிட்டு இருக்க Raadhika வையே பாத்துக்கிட்டு இருக்காரு. Raadhika வை பாத்துட்டு இருக்க Gopi யை ஈஸ்வரி பாக்குறாங்க. Raadhika கூட பேசிட்டு இருக்க ஜெனியையும் செல்வியையும் கூப்பிட இதோ வர்றேங்க மேடம்னு சொல்லிட்டு அவங்க போக அந்த இடத்துக்கு Gopi வர்றாரு. தடுக்கலாம்னு நினைக்கிற ஈஸ்வரி கம்மனு கைய மடக்கிக்கிறாங்க. பக்கத்துல போய் நின்னு ஹாய் Raadhika ன்னு சொல்ல அவங்களும் ஹாய்ங்கிறாங்க. மயூ மயூ எப்படி இருக்கான்னு Gopi கேட்க ஆ நல்லா இருக்காங்கிறாங்க Raadhika. அவளையும் இந்த ஃபங்க்ஷனை கூட்டிட்டு வந்திருக்கலாம்லன்னு Gopi கேட்க புது இடம் புது ஃப்ரெண்ட்ஸ்ன்னு அவ செட்டில் ஆயிட்டா, அவளை பழையபடி பழைய கதைக்குள்ள இழுத்துட்டு வர வேணான்னு தான் அப்படின்னு Raadhika சொல்ல ஆ கரெக்ட் எனக்கு புரியுதுன்னு தலையாட்டுறாரு Gopi. ஆ உங்க பிசினஸ் எப்படி போகுதுன்னு Raadhika கேக்குறாங்க. ம் அஸ் நார்மல் நார்மலா போயிட்டு இருக்கு. உன்னோட ஒர்க் ஆபீஸ் ஒர்க் எல்லாம் எப்படி இருக்குன்னு Gopi கேக்குறாரு. ம் நல்லா போகுதுன்னு Raadhika சொல்ல குட் குட் அப்படின்னு Gopi சொல்ல ஒரு ப்ரொமோஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், கிடைச்சிரும்னு நினைக்கிறேங்கிறாங்க Raadhika. கண்டிப்பா கிடைக்கும், அட்வான்ஸா நான் இப்பவே கங்க்ராச்சுலேஷன் சொல்றேன், ஆல் the பெஸ்ட்னு Gopi சொல்ல தேங்க்ஸ்னு Raadhika சொல்ல இதையெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரி ஒரு கலவையான உணர்ச்சியோட இருக்காங்க. ஏதோ யோசிச்சு முடிவு பண்ணவங்களாட்டம் சேரை விட்டு எழுந்து அவங்க பக்கமா வர அத்தை எப்படி இருக்காங்கன்னு Gopi கேட்க ஆ நல்லா இருக்காங்கங்கிறாங்க Raadhika. ஈஸ்வரி ஏதோ பேச ஆரம்பிக்க அதுக்குள்ள அங்க வர்ற Iniya பாட்டி டாடி கொஞ்சம் அங்க வாங்கலன்னு கூப்பிடுறாங்க. எதுக்குடி அப்படின்னு ஈஸ்வரி கேட்க அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சர்ப்ரைஸ், எல்லாரும் கொஞ்சம் வர்றீங்களா, ஒரு நிமிஷம் வர்றீங்களா, வாங்க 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 பாட்டி அப்படின்னு Iniya எல்லாரையும் கூப்பிட எல்லாரும் எழுந்து போறாங்க.
வா Raadhika ன்னு சொல்லி Gopi யை நடக்க Raadhika வும் போறாங்க. அங்க ஒரு ஸ்டேஜ் மாதிரி செட்டப்ல Iniya ஏறி மைக்க புடிச்சிட்டு நிக்க, ஏய் எதுக்குடி எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்கேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. சொல்றேன் பாட்டிங்கிறாங்க Iniya. அம்மா நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பர்த்டே கிஃப்ட் கொடுக்க போறேன்னு Iniya சொல்ல, அது என்னன்னு சொல்லுங்கிறாங்க பாக்யா. சொல்றேன் அப்படின்னு Iniya சொல்ல, என்னன்னு சொல்லு Iniya அப்படின்னு பாக்யா கொஞ்சம் ஆர்வமா கேட்க, அட கொஞ்சம் அமைதியா இருமா, நீயே தெரிஞ்சுப்பங்கிறாங்க Iniya. அது என்ன கிஃப்ட்னு Iniya சொல்லியிருக்காங்க. பட் யார் யாரு பாக்யாவை பத்தி என்னென்ன பேசுறாங்கன்றத, ஈஸ்வரி என்ன பெரிய கிஃப்ட் வச்சிருக்காங்கங்கிறத நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.